Hey hi hello friends, welcome to A M K vlog. இன்றைக்கி நம்ம vlogல என்ன பார்க்க போகிறோன்னா, மாரியம்மன் பண்டிகை எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடு. பாருங்கள், லேடி கெட்டப் போட்டிருக்காங்க. பக்கத்தில் இருக்கிறது வடிவேலாமா. அவங்க கூட ஃபோட்டோ எடுக்கிறாங்க, செல்ஃபி எடுக்கிறாங்க. க்யூட்டாக இருந்தது. சின்ன முருகர் போகிறாரு பாருங்கள். இப்போ ட்ரம்ஸு சத்தம் நாலு வீதியும் சூப்பராக இருந்ததுங்க. அதுக்கு பின்னாடியே அலகு குத்திட்டு வந்தாங்க. அதுக்கு பின்னாடி தீர்த்த குடம் எடுத்துகிட்டு வந்தாங்க. அத்தனை மக்களுங்க இதை பார்க்குறதுக்கும் இதில் கலந்துக்கிறதுக்கும். அங்கே பாருங்கள் கோமாளி சூப்பராக இருந்தது. அதுக்கு பின்னாடியே வந்து அக்னி கரகம் தூக்கிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாரியம்மன் அக்னி கரகத்தை வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. அதாவது மாரியம்மன் வேஷம் போட்டவங்க அக்னி கரகத்தை எடுத்துகிட்டு ஆடி வந்தாங்க. இது வந்து நாலு வீதியுமே சுற்றி வருவாங்களாம் இந்த மாதிரி. அதை பார்க்கறதுக்கும் ஏராளமான மக்கள் இருந்தாங்க. அதில் கலந்துக்கிட்டவங்களும் எவ்வளவோ பேர் இருந்தாங்க. பாருங்கள், அம்மனே வந்து நேரில் ஆடுற மாதிரி அப்படி ஒரு பக்தியாக இருந்தது. சூப்பராக இருந்தது. ஃபைனலி சிலம்பங்க. இந்த சிலம்பத்தை பார்க்கறதுக்காக தான் இவ்வளவு நேரம், மணி பன்னெண்டுக்கு மேலே ஆயிடுச்சு இந்த சிலம்பம் வரத்துக்கு. அங்கே சுற்றிட்டு இருக்கான் பார்த்தீங்களா, அவன் தான் என்னோடய தம்பி. அவனும் இதில் கலந்துருக்கான். இதுக்காக தான் இவ்வளோ நேரம் நாங்கள் வெயிட் பண்ணோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி வீடியோஸ் அண்ட் விளாக்ஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.